Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான புளிச்சக்கீரை கடையல் தாங்க பார்க்க போகிறோம். இந்த புளிச்சக்கீரை கடையல் நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம உடம்புக்கும் நிறைய நன்மைகள் நிறைந்ததுங்க. வாங்க இப்போ நம்ம புளிச்சக்கீரை கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி நிறையா வச்சுட்டு அந்த கீரையிலேருந்து காம்பு இல்லாத நல்லா இலைகளை மட்டும் இந்த மாதிரி நம்ம பறித்து எடுத்துக்கலாங்க. பறித்து எடுத்துட்டு இதில் தூசி, மண், தேவையில்லாதது, அழுகி போன கீரை அந்த மாதிரிலாம் இருந்தால் எடுத்துடணுங்க. எடுத்துகிட்டு தண்ணியில் 2லேருந்து 3 தடவை நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கணும். கை வச்சுட்டு நல்லா நிறைய தண்ணியில் போட்டு அலசணுங்க. கொஞ்சமாக தண்ணி வச்சு அலசக்கூடாது. அலசிட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதே மாதிரி 2லேருந்து 3 தடவை நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வாங்க நம்ம புளிச்சக்கீரை கடைசல் செய்கிறதுக்கு புளிச்சக்கீரையை வந்து வேக போடணும். அதுக்கு நான் ஒரு வாணலில் வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. தண்ணி ஆட் பண்ண பிறகு அதில் நம்ம அலசி வச்சுருக்கிற அந்த கீரையை ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வைக்கிறப்ப கீரை ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வெந்த உடனே கம்மியாயிடுங்க. இது கூட நான் காரத்துக்காக 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்து செஞ்சாலே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி தான் வில்லேஜில் கிராமத்துலலாம் எங்கள் பாட்டி அம்மாலாம் செஞ்சு தருவாங்கங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டால் அந்த கீரையோட கலர் வந்து மாறும். மாறுறது வந்து நமக்கு வேகிறதுன்னு அர்த்தங்க. இந்த மாதிரி நல்லா கொதி வந்து ஒரு 10 நிமிஷம் அடுப்பை மீடியமான ஃப்ளேமில் வச்சு இறக்குனீங்கன்னா அந்த பாருங்கள் கீரை நல்லா வெந்துட்டு அதோட ஜூஸ்லாம் நல்லா தண்ணியில் இறங்கி கலர் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கையில் எடுத்து அந்த மாதிரி மசியணும், அந்த அளவுக்கு வெந்திருக்கணுங்க. வெந்தவுடனே இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை நல்லா நீங்கள் ஒரு இந்த தண்ணியை வந்து ரொம்ப அழுக்கான பாத்திரம், ரொம்ப நாளாக பளிச்சுன்னு இல்லாத பாத்திரத்துலலாம் நீங்கள் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விளக்குனீங்கன்னா ரொம்ப பளிச்சுன்னு ஆகிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுக்கிறேங்க. ஆற விட்ட பிறகு நம்ம ஒரு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட கடையிற சட்டி இருந்ததுன்னா நீங்கள் கடையிற சட்டியில் கூட கடைஞ்சி எடுத்துக்கலாம். கல் சட்டின்னு சொல்லுவாங்க. நார்மலாக குழம்பு வைக்கிற சட்டிலையும் கடையிற மாதிரி இப்போ வந்திருக்கு. நான் இன்றைக்கி என்கிட்ட இல்லாதனால நான் மிக்சியில் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆறின பிறகு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பல்ஸ் மூடில் நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு சுவையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்தாச்சு. இப்போ இந்த புளிச்சக்கீரையை வந்து நம்ம தாளிச்சிடலாம் வாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. இந்த புளிச்சக்கீரை கடைசலுக்கு நல்லெண்ணெய் தாங்க சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ட்ரை பண்ணுங்கள். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு 1 டீஸ்பூன், ஜீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு பொரிய விடுங்க. பொரிஞ்ச பிறகு ஒரு 4லேருந்து 5 வரமிளகாவை நைஸாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொரிய விட்டுக்குங்க. பொரிய விட்ட பிறகு நான் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் சேர்க்குறப்ப சுவை சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கண்ணாடி பதம் வர வரையும் வெங்காயம் வதங்கட்டும். வதங்கின பிறகு ஒரு 10 பல் பூண்டு எடுத்து இடிக்கல்ல தட்டிட்டு ஆட் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் நைஸாக கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ஆனால் இடிக்கல்ல தட்டிட்டு ஆட் பண்ணுறப்ப அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும்.
பூண்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா தாளிப்பு நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க புளிச்சக்கீரை கடைசலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் கொதிக்க விடணும்லாம் அவசியம் இல்லைங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. நான் உப்பு வந்து மிக்சியில் அரைக்கிறப்பயே சேர்த்து அரைச்சேன். நான் வீடியோ ஷூட் பண்ண மறந்துட்டேன். உப்பு தூள் சுவைக்கேற்ப ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான சுவையான புளிச்சக்கீரை கடைசல் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. சுட சுட சோத்து கூட நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றப்ப பக்காவாக இருக்கும். எந்த வித சைடிஷுமே தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.